கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்பதுதான் எனது பிரார்த்தனை. அதை நோக்கித்தான் நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். ஏன்னா தமிழகத்தை பொறுத்த மட்டும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்து மிக மிக மோசமாக இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு மிக மோசமாக இருக்கிறது. அவங்க வந்து இளைய அரசருக்கு முடிசூடி கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள், அவ்வளவுதான். நேற்று உதயநிதியோட பிறந்த நாளை பார்த்தீங்கன்னா அதுல செலுத்துகின்ற கவனம் மற்ற குழந்தைகளை பாதுகாப்பதிலோ பெண் குழந்தைகளை பாதுகாப்பதிலோ இல்லை. சோ வாரிசு அரசியலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அதனால தமிழகத்துல தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும். அதே சமயத்துல அப்பாவு போன்றவர்கள் கூட மிக மிக தவறாக பேசுகிறார்கள். அவர் வந்து ஒரு நடுநிலையாளராக இருக்க வேண்டியவர். மரியாதைக்குரிய ஆளுநரை பற்றி அவர்கள் பேசியதெல்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உங்களுக்கு கருத்து வேறுபாடு இருந்தனால் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கு வந்து வார்த்தைகளை தவறாக பயன்படுத்தக்கூடாது என்பதும் எனது கருத்தாக இருக்கிறது. தமிழகத்தில் இன்னும் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு நாகரிகமான அரசியலை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
செங்கோட்டையன் விஜய் கூட இணைந்து வந்திருக்கிறது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, மரியாதைக்குரிய அண்ணன் செங்கோட்டையன் விஜய் கூட இருந்துக்கிறது அவர் ஒரு அரசியல் முடிவை எடுத்திருக்கிறார். இது ஒரு அரசியல் நகர்வு அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஆஹ் அதனால அவருக்கு முழு உரிமை இருக்கிறது. அவர் இப்போ அதிமுகவிலிருந்து அவர் விலகிய பின், அவர் நீக்கப்பட்ட பின்பு அவர் அவருக்கென்று ஒரு பாதையை தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஒரு அனுபவமான அரசியல்வாதி. இது தவெகவிற்கு பலம் சேர்க்கும். மற்றபடி அதிமுக பாஜக கூட்டணி பலம் பொருந்தியதாகத்தான் இருக்கிறது. நாங்கள் வெற்றி பெறுவோம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உட்கட்சி பிரகா பிரச்சாரம் பிரச்சனை, அதை நான் ஒன்றும் பெருசா சொல்றதுக்கு
இல்ல, பாஜகவின் பி டீமா தான் செங்கோட்டையன் இருக்கிறாரு. அமித்ஷாவின் அறிவுறுத்தல் பேர்ல தான் அவர் வந்து இங்க வந்திருக்காருன்னு சொல்லிட்டு திமுக தொடர்ந்து இதை வந்து சொல்லிட்டு வராங்க.
இல்ல. திராவிட முன்னேற்ற கழகம் எது நடந்தாலும் அதுக்கு பாஜகன்னு சொல்றதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அவர்களாக ஒரு முடிவு எடுத்திருக்கிறார்கள். அந்த முடிவுக்கும் பாஜக தான் காரணம் என்று சொன்னால் அப்புறம் அப்படி பார்த்தா எது நடந்தாலும் தமிழ்நாட்டுல பாஜக தான் அப்படின்னு சொல்லுறதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். நேற்று கூட விசிகாவை சார்ந்த ஒரு சகோதரர் அவரை செங்கோட்டையன் அவர்கள் சேர்ந்ததை பற்றி கேள்வி கேட்ட உடனேயே அது பாஜகவின் சூழ்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. இது அப்ப பாஜகவை பார்த்து திமுகவும் இந்தி கூட்டணியும் எந்த அளவிற்கு மிரண்டு போயிருக்கிறார்கள் அப்படின்னு. அப்ப நேத்து உதயநிதியோட பிறந்த நாள் கொண்டாட்டத்துக்கும் பாஜக தான் காரணமா? அப்ப எது நடந்தாலும் பாஜக தான் காரணமா? ஆக நீங்க இதை சொல்றீங்க. எனக்கு ஒரே ஒரு ஒரு நகர் நான் பார்த்த ஒரு அப்சர்வேஷன் என்னன்னா, நேற்று வந்து உதயநிதி அவர்களின் அந்த அந்த பிரச்சாரம், அவரை வந்து கோட்டைக்கு போவோம் என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்களின் அந்த மறுபடியும் கோட்டையை பிடிப்போம், அதுவும் உதயநிதி மூலமாக பிடிப்போம் என்று சொன்னவர்கள் நேற்று செங்கோட்டையன் அவர்களின் அந்த செய்தியினால் முற்றிலுமாக மறைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றுதான் நான் சொல்ல வேண்டும். பாஜக அதிமுக கூட்டணி பலமா இருக்குது. அதுல வந்து நாங்க வெற்றி பெறுவோம். நாங்க அதிமுக கூட தான் கூட்டணி வச்சிருக்கோம். அது உள்ள சில பிரச்சனைகள் வந்ததுன்னா அதுக்கு பாஜக பொறுப்பு இல்லைன்றதான் எனது தாழ்மையான கருத்து.
அதிமுக முக்கிய தலைவர்கள் இப்போ ஆட்சியில் பங்கு கிடையாது பாஜக தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. அது
இல்ல, அது ஏற்கனவே சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். தேர்தல் வரட்டும். நாம எப்பவுமே எங்க அகில பாரத தலைவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதன்படி நாங்கள் நடப்பவர்கள். அவர்கள் என்ன வழிகாட்டுகிறார்களோ அந்த வழி நாங்கள் நடப்போம், அவ்வளவுதான்.
தேமுதிக கூட்டணிக்கு வரும்
இல்ல, இன்னும் நிறைய கூட்டணிக்கு வர வேண்டும் என்பது எங்களது விருப்பம். இன்னும் சொல்ல போனா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எதிர்கட்சியின் வாக்குகள் சிதறக்கூடாது. சிதறாமல் அவர்கள் எல்லாம் ஒரு வியூகம் அமைக்கணும். அந்த வியூகத்துக்குள்ள எல்லாரும் வரணும். இப்போ நேத்து வந்து இல்ல இல்ல சில கட்சிகள் எல்லாம் எதிர் கூட்டணி அப்படியே பலவீனம் அடைஞ்சிருச்சுலாம் சொல்ல முடியாது. நிச்சயமா தேசிய ஜனநாயக கூட்டணி பலம் பொருந்திய கூட்டணியா தான் இருக்குது. சில சலசலப்புகளால் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பலத்தை யாரும் குறைத்து மதிப்பிடக்கூடாது, குறையவும் கூடாது, குறையும் குறையாது. ஆனா ஒரு வியூகம் எப்படி இருக்கணும்னா, இன்னைக்கு யாராக இருந்தாலும், அது வந்து அண்ணன் செங்கோட்டையனா இருக்கட்டும், தம்பி விஜயா இருக்கட்டும், அண்ணன் டிடிவியா இருக்கட்டும், அண்ணன் ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு கடமை இருக்கிறது. அந்த கடமை திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும். அப்ப அவங்களோட வியூகம் எல்லாம் அப்படிதான் இருக்கணுமே தவிர தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை தாண்டி ஆஹ் திமுகவை வேற இருக்க வேண்டும் என்ற எண்ணம் தான் எல்லார்ட்டையும் இருக்கணும். அந்த வியூகத்துக்குள்ள எப்படி வர முடியுமோ எல்லாரும் வரணும்ன்றது எனது வேண்டுகோள்.
புதுச்சேரி முன்னாள் துணை துணை நீங்க இப்போ வந்திருக்கீங்க, புதுச்சேரியோட வளர்ச்சி எப்படி பாக்குறீங்க? இன்னொன்று வந்து அடுத்த ஆட்சி இந்திய கூட்டணி ஆட்சின்னு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி
நாராயணசாமி அண்ணன் சொல்லிட்டா இருப்பாரு. தேசிய ஜனநாயக கூட்டணி மிகச் சிறப்பாக இங்கே வழிநடத்தி கொண்டிருக்கிறார். நான் இருக்கும்போதே பல திட்டங்கள், அதாவது பத்து சதவீத நீட் மாணவ மாணவிகளுக்கு கொடுத்தது, லேப்டாப் கொடுத்தது, ஆயிரம் ரூபாய் கொடுத்தது. அதுக்கு மேல இப்பவும் நிறைய நல்ல திட்டங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, டபுள் என்ஜின் கவர்மெண்ட் நம்ம சொல்றது இதுதான். மத்தியில் ஆட்சி இருக்கும்போது தான் இங்க நல்ல திட்டங்கள். பாத்தீங்கன்னா நான் இருக்கும்போது பாத்தீங்கன்னா பதினைந்து ஆண்டு காலமாக இடைக்கால பட்ஜெட் தான் நடந்து கொண்டிருந்தது. முழு நேர பட்ஜெட் நம்ம வந்தப்பறம் தான் போட்டோம். அது டபுள் என்ஜின் கவர்மெண்ட்னாலதான். அதனால இந்த டபுள் என்ஜின் கவர்மெண்ட் இன்னும் தொடரணும். இன்னைக்கு பிரச்சனைகளை நம்ம மீண்டெடுக்க முடியாது. முந்தின காங்கிரஸ் அரசுல நடந்த பெரிய பிரச்சனையினாலதான் நம்மள உடனே சில வளர்ச்சி திட்டங்கள் எல்லாம் கொடுக்க முடியல. ஆனா இன்னைக்கு வளர்ச்சியை நோக்கி புதுச்சேரி போய் கொண்டிருக்கிறது. புதுச்சேரி மக்கள் மறுபடியும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது எனது கருத்து. இப்ப தைரியமா வாக்கு கேட்பேன். எல்ஜிஆர் தான் கேட்க முடியாது.